வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா படிகாரத்தை பற்றி பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும் படிகாரம் அப்படின்னா யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் கிடையாது. இது இங்கிலீஷில் alum சொல்லுவாங்க. இது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒன்று. பழைய காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இது நேச்சுரல் ஒரு ஸ்டோன் இல்லையா, நேச்சுரலாக கிடைக்கிற ஒரு ஸ்டோன். இது வந்து எப்போவுமே வெறும் நெகட்டிவ் எனர்ஜி எடுத்துக்கிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி வெளிவிட்டுக்கிட்டே இருக்கும். இதுக்கு நேச்சுரலாகவே அந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸு மினரல்ஸ் வந்து நம்முடைய எனர்ஜி சிஸ்டம்மை வந்து நம்ம பாடியில் இருக்கக்கூடிய எனர்ஜி சிஸ்டமை கிளென்ஸ் பண்ணுமா, கிளென்ஸ் பண்ணும், நம்ம வீடை கிளென்ஸ் பண்ணும். எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கல் தான் இந்த படிகார கல்லுன்னு சொல்லுவாங்க. பழைய காலத்தில் வந்து ஷேவ் பண்ணாங்கன்னா ஆன்டிசெப்டிக் க்ரீம் மாதிரி இந்த படிகாரத்தை தான் ஒரு பீஸ் வச்சு தேய்ச்சிப்பாங்க. ஏன்னா இது அவ்வளோ ஆன்டிசெப்டிக் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அதனால் பழைய காலத்தில் வந்து எல்லாருமே ஷேவ் பண்ணும்போது இப்போ தான் நிறைய ஷேவிங் க்ரீம்ஸ் எல்லாம் வந்துடுச்சு. ஆனால் வந்து அந்த காலத்தில் இந்த படிகாரத்தை தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படிகாரக்கல் வேறு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா அட்மாஸ்ஃபியரை வந்து கிளென்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இது வந்து ரொம்ப காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியான ஒன்று. அதனால் வந்து இதை எல்லாருமே ஈஸியாக வாங்கிக்க முடியும். இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸும் மினரல்ஸும் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு அட்மாஸ்ஃபியரில் இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவிட்டியையும் ரிசீவ் பண்ணிக்கிட்டு வெறும் பாசிட்டிவ் எனர்ஜியை எமிட் பண்ணும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. நம்ம என்ன பண்ணலாம், வீட்டில் ஜென்ரலி என்ன பண்ணுவாங்கன்னா வாசப்படியில் வந்து ஒரு கருப்பு கயிறு இல்லைன்னா ஒரு ரெட்டில் கயிறு இல்லைன்னா துணி அந்த மாதிரியில் வந்து ஒரு பெரிய படிகாரம் வச்சு கட்டி விட்டுருவாங்க. இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் சரியாக இல்லை, வீட்டில் வந்து மன நிம்மதி சரியில்லை, வீட்டில் பிரச்சனைகள், ஒரு பிஸ்னஸில் வந்து கடையில் பிரச்சனைகள், கடையில் வந்து பிஸ்னஸ் சரியாக இல்லை, எது இருந்தாலுமே அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிஸை வந்து எடுத்துக்கிட்டு பாசிட்டிவ் எனர்ஜிஸை எமிட் பண்ணணும் அப்படின்னா இந்த படிகாரம் வந்து பழைய காலத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் மாறாத ஒன்றா தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதை வந்து நம்ம வாசப்படியில் கட்டிட்டோம் அப்படின்னா எந்த எனர்ஜியும் நெகட்டிவ் எனர்ஜி வந்தால் கூட அதை அப்படியே எமிட் பண்ணி வெளியில் அனுப்பிட்டு வெறும் பாசிட்டிவ் எனர்ஜியை உள்ளே கொண்டு வர்ற கெப்பாசிட்டி இந்த படிகாரத்துக்கு இருக்குது. வேறு எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சின்ன பீஸ் ஆஃப் படிகாரம் எடுத்துக்கிட்டு ஒரு கிளாஸ் பவுல்லையோ இல்லை கிளாஸ்லேயோ வந்து தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு அதில் வந்து இந்த படிகாரத்தை போட்டுட்டு வாசப்படிக்கிட்ட வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே வர விடாது.
ஸோ that நம்ம பூசணிக்காய் வச்சா எப்படி நடக்குமோ அதே மாதிரி வந்து பூசணிக்காவும் வாசலில் தொங்க விடுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான். அப்போ வாசலில் பவுலில் வைக்கும்போது கூட நம்மளுக்கு இதே மாதிரியான ஒரு உதவி நம்மளுக்கு கிடைக்கும். நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாத்தையுமே அப்சார்ப் பண்ணிக்கிட்டு வெறும் பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டும் வீட்டுக்குள்ளே விடும் இந்த படிகாரக்கல். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒன்று. இப்போ வந்து வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்னா, குழந்தைங்க வந்து படிக்கிறாங்க, ரொம்ப லேசியாக இருக்காங்க, படிக்கும்போது அவங்களுக்கு மண்டைக்கு ஏறலை, உட்காந்துட்டு படிக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஒன்று எடுப்பாங்க, இன்னொரு சப்ஜெக்டுக்குள்ளே போவாங்க. இந்த மாதிரி வந்து அவங்களால மைண்டை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியாது. படிக்கணும்னு நினைக்கும்போது கூட படிக்க விடாமல் பண்ணும் நிறைய தாட்ஸ் எல்லாமே. ஏன்னா மைண்டில் வரக்கூடிய யோசனைகளுக்கும் புக்கில் படிக்கிறதுக்கும் சம்மந்தமே இருக்காது. அப்போ வந்து படிக்கிறது எதுவுமே மண்டைக்கு ஏறாது, ஃபுல்லாக ஒரு ரொம்ப லேசியாக இருப்பாங்க இவங்க. இப்போ இந்த மாதிரி ஆட்களுக்கு கூட இந்த மாதிரி கூட என்ன பண்ணலான்னா, ஒரு படிகார கல்லை வந்து அவங்க எங்கே உட்காந்து படிக்கிறாங்களோ அது பக்கத்தில் வச்சிட்டோன்னா எந்த நெகட்டிவிட்டி வந்தாலும் அதை வந்து அந்த கல்லை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு வெறும் பாசிட்டிவிட்டியை மட்டும் நம்மளுக்கு எமிட் பண்ணும். அதே மாதிரி நம்ம படுக்கும்போது கூட நம்ம பெட்ரூமில் பக்கத்தில் ஒரு சைட் டேபிள் இருந்ததுன்னா சைட் டேபிள் கிட்ட வந்து நீங்கள் ஒரு படிகார கல்லை வச்சுட்டீங்க அப்படின்னா கூட எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் அங்கே அப்சர்வ் பண்ணி அந்த பெட்ரூமில் வந்து உங்களுக்கு கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். இது எனர்ஜியை வந்து கிளென்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப இன்றியமையாத ஒன்று, ரொம்ப நல்ல விஷயம் இது. இப்போ வந்து திருஷ்டிக்கு வந்து இது ரொம்ப நல்லா யூஸ் ஆகும். எப்படின்னா, வீட்டில் வந்து இப்போ யாருக்கா உடம்பு சரியில்லை, ஏதாவது வந்து உடம்பு முடியாமல் இருக்குது, நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, ஜுரம் வர மாதிரி இருக்குது எல்லாம் சொல்லும்போது என்ன பண்ணோம், நம்ம நிறைய பேர் வந்து உப்பு எடுத்து சுற்றி போடுவோம் இல்லையா, நம்ம ஆறால் இருக்கிறதெல்லாம் கிளென்ஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த படிகார கல்லை வச்சுக்கிட்டு கையில் அது மேலே கொஞ்சம் உப்பு போட்டுட்டு வெண்கடுகு, நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா வெண்கடுகு கிடைக்கும். வெண்கடுகு கிடைக்கலன்னா நார்மல் கடுகு கூட போடலாம், பட் வெண்கடுகு ரொம்ப நல்லது. வெண்கடுகும் கல்லுப்பையும் அந்த படிகாரத்து மேலே வச்சுட்டு 9 வாட்டி வந்து நம்ம ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றணும். 9 வாட்டி ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றிட்டு இதில் இருக்கக்கூடிய இந்த உப்பையும் கடுகையும் மட்டும் நீங்கள் தூர தூக்கி போட்டுடலாம். இல்லைன்னா ஒரு துணியில் போட்டு அதை எரிச்சிடலாம். எப்படி பண்ணாலும் ஓகே தான். இல்லைன்னா தூர தூக்கி போட்டு இல்லை தண்ணியில் போட்டு எப்படி வேணால் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம் இதை. அப்படி பண்ணும்போது இந்த படிகாரத்தை, ஆனால் படிகாரத்தை நீங்கள் திரும்பி ரீயூஸ் பண்ணிக்கலாம். படிகாரம் ஒன்றும் இதாகாது. இந்த உப்பையும் கடுகையும் மட்டும் ஒரு துணியில் போட்டோ இல்லை எதுலையாவது, that is கொஞ்சம் கறி ஏதாவது அடுப்பில் வச்சு எரிச்சிட்டு இல்லை கொட்டாங்கச்சி வச்சு எரிச்சிட்டு அதில் போட்டுட்டிங்கன்னா அது சிட்டு சிட்டுப்பட்டா சிட்டுப்பட்டான்னு வந்து கொஞ்சம் வெடித்து போயிடும். அதில் வந்து நம்முடைய நோய்கள் குறையும், ஆறால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும்னு சொல்லி சொல்கிறாங்க. பழைய காலத்துலேருந்து இந்த முறை இருக்குது. இது இன்றைக்கி வந்து புது முறை ஒன்றுமே கிடையாது. இந்த எனர்ஜி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே மாதிரியான மனநிலை, ஒரே மாதிரியான எனர்ஜி உள்ளவங்க எல்லாம் ஒன்றா சேருவாங்கங்க. நல்லா படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் ஒன்றா சேருவாங்க, படிக்காத விளையாடுற பிள்ளைங்கெல்லாம் ஒன்றா சேருவாங்க. அதே மாதிரி ஜென்ரலாக பார்த்தோம் அப்படின்னா ஹீலர்ஸ் எல்லாம் இருக்காங்க எங்கேயாவதுன்னா ஹீலர்ஸ் எல்லாம் ஒன்றா சேருவாங்க. அப்போ அந்த எனர்ஜி, அப்போ டாக்டர்ஸ்லாம் இருக்காங்கன்னா டாக்டர்ஸ் எல்லாம் ஒன்றா சேருவாங்க, அட்வொகேட்ஸ் இருக்காங்கன்னா அட்வொகேட்ஸ் எல்லாம் ஒன்றா சேருவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் சேர்ந்து பேசுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட என்ன எனர்ஜி இருக்கோ அதுதான் நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். அதனால் என்னென்னா நம்ம பாசிட்டிவாக முதல்ல மாறணும். அதுக்கு வந்து இது ஒன் ஆஃப் the வே. நம்மளுக்கு வந்து இந்த படிகாரம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் நம்மளுக்கு. ஸோ நம்ம வீட்டு வாசலில் வச்சுட்டா வீடு கிளென்ஸ் ஆகிட போகுது. நம்ம பெட்ரூமில் வந்து நம்ம பக்கத்தில் ஸ்டாண்டில் வச்சிட்டோம் அப்படின்னா, சின்ன இதில் வந்து வச்சிட்டோம்னா அது வந்து நம்ம பெட்ரூம் எல்லாம் கிளென்ஸ் ஆக போகுது. வீட்லேயும் உள்ளே வச்சுக்கலாம், வெளியிலையும் வைக்கலாம். நீங்கள் எப்படி வச்சாலும் இந்த படிகாரம் வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு திருஷ்டி வந்துச்சுன்னா நம்மளுக்கு திருஷ்டி சுற்றுறதுக்கும் வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 9 வாட்டி சுற்றணும், இல்லைன்னா 7 டைம்ஸ்க்கு சுற்றுனா கூட பரவாயில்ல, ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. பட் வந்து என்னென்னா சுற்றணும், இதை கண்டிப்பாக ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றணும், கிளாக் வைஸ் சுற்ற வேண்டாம். அந்த மாதிரி சுற்றிட்டு இதை வந்து நீங்கள் போட்டு நெருப்பில் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கல்லுப்பையும் கடுகையும் அதுவும் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது நம்முடைய எனர்ஜி முதல்ல பாசிட்டிவாக மாற ஆரம்பிக்கும். நம்முடைய எனர்ஜி பாசிட்டிவாக மாறுச்சு அப்படின்னா நம்ம அட்ராக்ட் பண்ணுற எனர்ஜி கண்டிப்பாக பாசிட்டிவாக மட்டும்தான் இருக்கும். இல்லைன்னா நம்ம எப்படி நெகட்டிவாக இருக்கோமோ அதே மாதிரி தான் நம்ம அட்ராக்ட் பண்ணுறதும் நெகட்டிவாக மட்டும்தான் இருக்கும் எனர்ஜி. இதுக்கு வந்து பழைய காலத்துலேருந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற படிகார முறை தான் இது. படிகாரத்தை யூஸ் பண்ணுற முறை தான் இது. இது ஒன்றும் புது முறை கிடையாது. ஸோ எல்லோரும் வந்து ரொம்ப ஈஸின்றதுனால ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, சும்மா நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும் இது. அதனால் வாங்கி வைங்க, வாசலில் மாட்டுங்க. இதை வாசலில் வந்து ஒரு கிளாஸ் பவுலில் போட்டு தண்ணியில் வைங்க. வீட்டுக்குள்ளே நம்ம டேபிள்ஸ் மேலே வைங்க, பசங்க படிக்கிற டேபிள் கிட்ட வைங்க. எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது உங்களுடைய ரிசல்ட் அப்படின்றது எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.